Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகா எப்படியாச்சும் சூர்யாவ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா போலீஸ்கிட்டயும் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கேஸ் பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கிறதுனால பார்க்க அலோவ் பண்ணவே இல்ல. இந்த பக்கம் கௌதம் மகா கெஞ்சுறத பார்த்து அப்படியே பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு நக்கலா, "அண்ணியாரே இங்க கொஞ்சம் வாங்க" அப்படின்னு சொல்லிட்டு, இப்படியே குதிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க என்னத்துக்கு ஆகுவீங்க? இந்தாங்க டீ குடிங்க, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம கௌதம். சூர்யா இப்படி மாட்டுனதுக்கு காரணமே நான் தான். பார்த்தீங்களா எப்படி சிக்க வச்சிருக்கேன்னு? ஸோ இந்த சிக்கல்ல இருந்து வெளியில சூர்யா வரணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. போய் தாத்தா கிட்ட மொத்த சொத்தையும் என் பேர்ல எழுத சொல்லுங்க. அப்பனா தான் இந்த கேஸ்ல இருந்து சூர்யா வெளியில வருவான் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல கௌதம். அதே டைம்ல வந்து இப்ப மகாவுக்கு என்ன உண்மை அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு இல்லையா? ஸோ இப்ப மகா எப்படியாச்சும் சூர்யாவ பாத்தரணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனா முடியவே இல்ல. ஸோ இங்க வீட்டுக்கும் ரைடு போயிட்டாங்க நம்ம போலீஸு. அதே மாதிரி ஏற்கனவே நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, சூர்யாவோட ரூம்ல எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கிறாப்ல இல்லையா? அது எல்லாமே போலீஸ் கையில கிடைச்சிடுது. நகையிலிருந்து எல்லாமே. ஆனாலும் கோயில் நகை இன்னும் நெறையா இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ அத வந்து இப்ப சூர்யா தான் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேஸ் இருக்கு. இப்ப அந்த பெரிய ஆளும் வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சூர்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் ஏன்யா உன் ரூம்ல இருந்து தான் இதெல்லாம் எடுத்திருக்கு. இன்னுமா என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, நம்ம மகா அதிரடியா போலீஸ் பாதுகாப்பையும் மீறி ரூமுக்குள்ள என்ட்ரி குடுக்குறாங்க. அவங்க வந்து சார், சார் நாங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ண உள்ளார வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகாவும் ஏதோ ஒண்ணு சொல்ல வராங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.